ஆக்சுவலாக நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போது கிளம்புனதுக்கப்புறம் சரி குளிக்கலாமே அப்படின்னு வெளியே வந்தோம். வெளியே வந்தால் குளிர் போட்டு வதக்குதுங்க. இது என்ன மாதம்னே தெரியல, இப்படி குளிர் அடிக்குது, மூக்கெல்லாம் அடைக்குது. சரி மூ குளிருக்கு வந்துட்டு எதமாக குளிக்கலாமேன்னு ஹீட்ரு போட்டோம். ஹீட்ரு போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த ஹீட்ரு என்ன பண்ணுன்னு மட்டும் பாருங்கள், ஒரே நிமிஷம் இருங்க. ஹீட்டரை போட்டு விறகு எல்லாம் வச்சு வெளியில் வச்சுட்டோம். அந்த இது காயுது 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 முக்கால் மணி நேரமாக காஞ்சிட்டு இருக்குங்க. நாங்கள் எத்தனை மணிக்கு போட்டோம்னா பதினோரு சி பதினொன்று நாற்பத்தி ரெண்டுக்கு போட்டோம். ஆனால் இப்போ வந்து மணியை பாருங்களேன், பன்னெண்டு பதினாறு. இனிமேல் கிளம்பிட்டுருக்கு. இந்த அங்கே ஒருத்தன் கிளம்பிட்டு இருக்கேன். நான் மொதல் குளிக்க போகிறேன்னுட்டு இருக்கேன். அதனால் இல்லை, நான் மொதல் மொதல் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு அப்புறமா நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேங்க. இவன் பைத்தியக்காரன், ஹீட் பண்ணுவேன், ஹீட் பண்ணதை வயரை பிடுங்காமல் போயிட்டாங்க. ஆ நல்லா ஆஃப் பண்ணியிருக்க. அது அங்கே வார் கங்காயிருச்சு, வெடிச்சிருச்சு. அது இதோட சோழியே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. இன்னும் இது ஹீட்டரே போட முடியாது. ஹீட்ரு ஆஃப் பண்ணாமல் போயிட்டான், தரையில் வைக்க ஒட்டி அது அப்படியே வெடிச்சிருச்சுங்க. சரி ஓகே, முதல் சம்பவம் ஆயிடுச்சு இது. என்ன அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஸோ வெளியே கிளம்பிட்டோம் நம்ம. இப்போ வந்து மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு. ஆக்சுவலாக நம்ம கிளம்ப டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கிளம்ப டைம் ஆயிடுச்சு. அப்படியே குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டோம். நான் வந்து எப்படி போலதாங்க டிஷர்ட்டு ஒரு பேண்ட் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு செட்டு மட்டும் எடுத்து வச்சிருக்கோம். காலையில் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும், எடுத்து வச்சிருக்கேன். அங்கே போய் என்ன பிளான்லாம் இல்லைங்க. போனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் ஐடியா இருக்கும். குளிக்கும் போதே வந்துட்டு கேமராமேன் வந்து ஒரு சம்மதம் பண்ணி விட்டான். என்ன சொன்னா ஹீட்டரை போட்டு ஆஃப் பண்ணாம அப்படியே வச்சுட்டா டம்முன்னு வெடிச்சிச்சு ஹீட்ரு. இவன் வச்சுட்டு ஒரு ரோதனையா இருக்கு எனக்கு. சரி, அப்புறம் வந்து நம்ம ட்ரிப்புக்கு வந்து புதுசாக ஒரு அப்டேட் பண்ணியிருக்கோங்க. என்ன அப்டேட்னா, இந்த ரெயின் ஜாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து அதுதான் போட்டு போகிறோம். இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குயின்சான்னு ஒரு பிராண்ட் ஒன்று. இது இப்போதான் ரீசெண்டாக ஒன்று எடுத்தோம். ஓகே, இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போட்டு பார்க்கலாம். போட்டுட்டு அப்படியே எப்போ இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா குளிர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கா. சரி ஓகே, இதை வாங்கி சும்மா தான் வச்சிருக்கோம், அதுக்காக போட்டுக்கலாம் தான் அதை போட்டோம். ஓகே, ஸோ இந்த கலர் ஆக்சுவலாக சொல்ல போனால் நல்லா இருக்கு. ஸோ ரொம்ப லைட் க்ரீன், ரொம்ப லைட்டான க்ரீனு, அப்புறம் பிளாக். இது எப்போ உங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Love you. அப்புறம் போக போக நான் அப்படியே சொல்றேன், மோட்டோ விளாக் இந்த டைம் எடுக்க முடியாம போயிடுச்சு, தப்பா நினச்சிக்காதீங்க. ஸோ கண்டிப்பா அடுத்த ஒரு விளாக் வரும்போது கன்ஃபார்ம் மோட்டோ விளாக் நம்ம வந்து செட்டப் பண்ணிடுவோம். சரி, மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் தட்டி விட்டுருக்காங்க. லவ் you all. அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன்.
அவ்வளவுதான், கிளம்பியாச்சு. ஏன்டா போட்டுட்டு உடனே கழட்டின்னு கேக்குறீங்களா? ஏன்னா இப்ப வந்து மழை வருதுங்க. மழை வந்தா போட்டுக்கலாம். எல்லாம் மொத்த தூக்கத்துல இருக்காங்க ரூம்ல. ஸோ எழுப்பி சொல்லணும்னு பார்த்தா எனக்கு சங்கடமா இருக்கு. ஏன்னா முரட்டு தூக்கத்துல எழுப்பணும்னா நம்ம வந்து இப்போ நமக்கு தூக்கம் வராது. அதுதான் எப்பவுமே தூங்குறவங்க யாருமே எழுப்ப எழுப்பாதீங்க. எழுப்புனா கோவப்படுவாங்க, இல்லைன்னா எந்திரிக்கவே மாட்டாங்க. எங்கேயெல்லாம் எழுப்புனா கோவம்லாம் பட மாட்டேன், நான் டக்குன்னு எந்திரிச்சிருவேன். நான் சின்ன சின்ன சவுண்டு கேட்டாலும் நல்லா எந்திரிச்சிருவேன். ஆனா இவங்களுக்கு இவ்வளவு தூரம் கத்துற யாருமே எந்திரிக்க மாட்டாங்க. எல்லாம் வேலை பார்த்தா ஒரு நைட்ல தூங்குறாங்க. சரி ஓகே, என்ன ஏதுன்னு போயிட்டு என்ன என்ன பண்ணேன். கண்ணெல்லாம் ஒரு மாதிரி எரியுது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து அதிகமா நைட்டு கூட பிடிச்சிருக்கு. பகல்ல ட்ரிப் பண்றதுக்காண்டி அதிகமா நைட்டு தான் நம்ம ட்ரிப் பண்ணிடுவோம். போயிட்டு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலா கிளம்பியே ஒன்னே கால் மணி நேரம் தான் ஆகுது. பின்னாடி உட்காந்துருக்கேன் மொரட்டை தான் தூக்கம் தூங்குவான். தூங்கினாலும் பரவாயில்ல, என்னையும் சேர்த்து முன்னாடி தள்ளுறியா? நான் எவ்வளவு நேரம் தான் அவன் சப்போர்ட் பண்ணிட்டே வர முடியும். ஒரு கட்டத்துல அவன் நிப்பாட்டி எழுப்பி விட்டேன், ஏதாச்சும் ஏதாவது சொல்றியா? நீ டீ சாப்பிடு, நீ முதல்ல தூங்க மாட, தூங்குற மாதிரி தான் வண்டியை ஓட்ட விட்டுருவேன் பாத்துக்கோ. தூங்கி மொரட்ட தூக்கத்துல நம்மளையும் வண்டி ஓட்ட விடாம நம்மளை பிடிச்சி முன்னாடி தள்ளுறாங்க. ஒன்னே கால் மணி நேரத்தை தூங்கணும். மொதல் ஆள் இவன் தான். இவனை தான் எங்க வேணாலும் பில்லியன் கூட்டு போனேன். நானே மிரண்டேன், யாரா முரட்டாலாம் தூங்கிட்டு இருக்கானே. ஸோ நம்ம ஒரு ஒரு பேக்கரிக்கா டீ குடிக்க வந்துடுவோம். நான் எப்பயுமே தனியா வரும், அதிகமா அந்த பக்கம் தான் வருவேன்னா, அப்படி வரும்போது இங்கதான் வந்து டீ சாப்பிட்டு போவேன். ரெகுலர் கஸ்டமர் கிடையாது. வீட்டுக்கு போகும்போது அப்படியே வந்து டீ சாப்பிட்டு போவேன். டீ சொல்லிட்டோம். ஆஹ் அவன் வந்து டீ சொல்ல சொல்லியிருக்கேன். எனக்கு லெமன் டீ, லெமன் டீ நல்லா இருக்குங்க. பின்னாடி லைட்டை பாத்தீங்களா இல்லையா? மரத்துல வந்துட்டு மரத்துல வந்து அதை சுத்தி இருக்காங்க. நல்லா இருக்கு அது பாக்குறதுக்கு. அதிகமா இங்க லாரி தான் நிக்குது. ஆஹ் இந்த பின்னாடி பாருங்களேன், லாரி தான் அதிகமா இங்க நிக்குது. ஏன்னா நைட்டு அதிகமா வந்து வண்டி ஓட்ட முடியாது. சோ அதனால லாரியை நிப்பாட்டி போட்டு ஆஹ் கொஞ்சம் தூக்கங்கள்லாம் கலைஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போவாங்க வண்டியை.
லேட்டா வந்தோம். பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாம் ஒரு க- காரணமா தான். ஸோ டீ வந்து லேட் ஆகுன்ட்டாங்க. ஆமா, டீ வந்து லேட் ஆகுன்ட்டாங்க. ஆனா எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லல. ஒரே நிமிஷம் அப்படி இருங்க. ஏதோ சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி போட்டு தள்ளாடிட்டு இருக்கேன் அவன். இவனை வச்சு நான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.